கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிகள் அவருடைய குறை தீர்ப்பு நாள் கூட்டம் இன்று கலெக்டர் அலுவலகத்திலே டிஆர்ஓ தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏஜென்சிகள், குறிப்பாக ஒரு சில ஏஜென்சிகள் மீது வந்து பொதுமக்கள் கடுமையான புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையான புகார் என்னவென்றால், டெலிவரி செய்யும் பொழுது வந்து வலுக்கட்டாயமாக அராஜகம் பண்ணி ஐம்பது ரூபாய் டெலிவரி சார்ஜ் என்று வாங்குகிறார்கள் என்று பொதுமக்களிடமிருந்து தகவல் வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாது வந்து புதிதாக கேஸ் இணைப்பு பெறும் பொழுது வந்து அவர்களிடம்தான் புதிய கேஸ் ஸ்டவ் வாங்க வேண்டும் என்ற தகவலும் வந்திருக்கின்றது. இது முழுக்க முழுக்க அரசாங்கத்திலிருந்து இந்த எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, எந்த விதமான சட்டத்திட்டமும் கிடையாது. வந்து டெலிவரி செய்வதற்கு ஐந்து கிலோமீட்டர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இலவசமாக டோர் டெலிவரி செய்ய வேண்டும். அதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு ரூபாய்க்கு மேலே குறைந்தபட்ச இதுதான் ரூபாய் தான் வந்து வசூல் பண்ண வேண்டும். அதுவும் தனியாக வசூல் பண்ணக்கூடாது. கவர்மெண்டில் இருக்கக்கூடிய அவங்க போடக்கூடிய ரசீதிலேயே பிரிண்ட் செய்யப்பட்டு அந்த பிரிண்ட் அமௌண்ட் என்ன இருக்கின்றதோ அது மட்டும்தான் ரசீதிலிருந்து வசூல் செய்யப்பட வேண்டும். அதே மீறி வசூல் செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கன்சியூமர் வந்து நுகர்வோர் கேட்கும் பொழுது அங்கிருந்து சில மிரட்டல்கள் வருகின்றது. மிரட்டல்கள் மட்டுமல்லாது வந்து நீ எவங்கிட்ட போய் சொல்லுவ சொல்லிக்கு வந்து அதிகாரி தானே, அதிகாரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை பற்றி வந்து ஒரு கேவலமாக சொல்லக்கூடிய ஒரு அவலநிலை இன்று கரூர் மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அவலநிலை நீக்குவதாக வந்து உடனடியாக வந்து அரசாங்கத்தினுடைய என்னென்னலாம் சட்டத்திட்டங்கள் இருக்கின்றதோ அதை முழுமையாக வந்து அவேர்னஸ் என்ற வகையிலே வந்து நோட்டீஸாக அடித்து வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து நோட்டீஸ் விநியோகிக்கப்படும் என்று டிஆர்ஓ அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த அவேர்னஸ் கொடுக்கப்படாத பட்சத்திலே வந்து பொதுமக்களை திரட்டி வந்து கேஸ் கம்பெனிகளுக்கு எதிராகவும் கோர்ட்டிலே இது சம்பந்தமாக வந்து வழக்கு தொடரவும் பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. தட்டுப்பாடு இருக்கின்றது, அதன் காரணமாக டெலிவரிக்கு லேட்டாகிறது என்று கேஸ் இணைப்பார்கள் வந்து ஒரு பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மத்திய அரசாங்கத்திலே வந்து வருஷம் பன்னெண்டு டெலிவரி பன்னெண்டு சிலிண்டர் டெலிவரி கொடுப்பதற்காக முழுமையாக வந்து இன்று சப்ளை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில கேஸ் ஏஜென்சி பண்ணுகிற தவறுகள் காரணமாக அந்த அதிகாரிகள் வந்து ஒரு சில நாட்கள் வந்து வேண்டுமானால் வந்து அவருடைய சப்ளை நிறுத்தி வைத்திருக்கின்றன. இதுபோல புகார்கள் எது இருந்தாலும் மக்களிடத்திலே தெரிவித்து வந்து டிஆர்ஓ அவர்கள் நேரடியாக தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற புகார்கள் இருந்தால் டிஆர்ஓ இடத்துல தெரிவித்து மக்கள் அவேர்னஸ் பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.